மோடி தலைமையிலான பாஜக கூட்டணி ஆட்சிக்கு இவர்களுடைய 40 இடங்கள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. வீண் கற்பனைகள் இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு அரசியல் நடத்த முடியாது. திமுகவில் உள்ள 40 பேரும் என்ன பண்ணுவான், என்ன பண்ண முடியும்? பல்வேறு இஸ்லாமிய அன்பர்கள் இந்த போதை மருந்து சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியாலலாம் இனிமேல் முன்னுக்கு வர முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு புள்ளி விவரத்தை அனலைஸ் பண்ணக்கூடிய அறிவு கிடையாது. அப்போது தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளில் எத்தனை தொகுதியில் நீங்கள் ரெண்டாவது இடம் வந்தீங்க? 39லையும் வந்திருக்கணும்ல, வரல. சில தொகுதியில் கேவலத்திலும் கேவலம் நாம் தமிழரை விட கீழே. சுப்பிரமணிய சுவாமியை காயடித்தவர் யார்? மோடி. வேற யாரும் அவனை ஒன்றும் பண்ண முடியாது. ஜவஹர்லால் நேருவுக்கு அப்புறம் மூணாவது முறை பிரதமர் மோடி தான். இது பல பேருக்கு வயிறு எரிஞ்சு கரிஞ்சு போச்சு. ஏன்னா ஏதாவது கெடுதல் பண்ணணும். அப்போ கெடுதல் பண்ண சௌரியமான இடம் எது? காஷ்மீர். அங்கே வைடா குண்டு.
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் தலைவரும் BSNL தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவருமான திரு ilangopichandi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ திமுக சொன்னபடியே 40 40 தொகுதியில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றி வந்துட்டு மத்தியில வந்து கடிவாளம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் stalin சொல்றாரு. உங்களோட கருத்து என்னங்க?
40க்கு 40 வெற்றி என்பது பாராட்டக்கூடிய விஷயம்தான். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் மத்திய ஆட்சியை இவர்களால் எந்த கடிவாளமும் போட முடியாது. அறுதி பெரும்பான்மையோடு தேசிய ஜனநாயக கூட்டணி கிட்டத்தட்ட 300 இடங்களை பெற்று இருக்கிறது. இவங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? வீண் கற்பனைகள் இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு அரசியல் நடத்த முடியாது. திமுகவில் உள்ள 40 பேரும் என்ன பண்ணுவான், என்ன பண்ண முடியும்? ஏதாவது தனிநபர் மசோதா கொண்டு வரலாம், அதை தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியாது. எனவே மத்திய ஆட்சிக்கு மோடி தலைமையிலான பாஜக கூட்டணி ஆட்சிக்கு இவர்களுடைய 40 இடங்கள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது.
ஜனநாயகத்தின் பாதுகாப்பு கவசம் சொல்லி முதலமைச்சர் stalin சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க? இந்த 40 40 வெற்றி என்பது
இல்லை, ஜனநாயகத்தின் பாதுகாப்பு கவசம் என்பது பணம் இல்லாமல் ஓட்டு போடுறது தான். குஜராத்துக்கு நம்முடைய சகாயம் IAS போயிட்டு வந்தார், பழைய IAS officer. அவர் போயிட்டு வந்து மிக தெளிவாக சொன்னார், தேர்தலை பொறுத்து 10 பைசா காசு யாருக்கும் கொடுக்கல, சொன்னது சகாயம். எனவே அதுதான் வந்து வெற்றி, ஜனநாயகத்தினுடைய பாதுகாப்பு கவசம். ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்து ஓட்டை வாங்குறதுல அது என்ன பாதுகாப்பு கவசம் இருக்குது? அது கேவலமாக இல்லை? மானம் உள்ளவன் செய்வானா அந்த இதை?
இந்த மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் வந்து பிரச்சாரம் செய்தார், அதன் காரணமாகவே வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் அதை பேசுறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கமலஹாசன் பிரச்சாரம் பண்ணார், அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும், இல்லாமல் இல்லை. வேல்யூ எவ்வளோ இருக்கும்? ஒரு 50 ஓட்டு 100 ஓட்டு கிடைக்கும், அவ்வளோ.
தேர்தலுக்கு அப்போ மட்டும்தான் அந்த மைனாரிட்டி வந்து தேவைப்படுறாங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் திமுக ஏற்படுகிறது. ஏன்னா இப்போ வடக்கு விழுப்புரம் மாவட்டத்துல வடக்குல இருந்த செஞ்சி மஸ்தான் பதவி வந்துட்டு பறிக்கப்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? பேசும் பொருளா மாறி இருக்கு. இந்த மைனாரிட்டி ஓட்டுகளை வந்துட்டு தேர்தலின் போது தான் பயன்படுத்துது திமுக அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி பாக்குறீங்க?
திமுகவை பொறுத்த மட்டும் இல்லை, பல்வேறு இஸ்லாமிய அன்பர்கள் இந்த போதை மருந்து சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. எனவே மதிப்புக்குரிய மஸ்தான் அவர்கள் எந்த காரணத்துக்காக கட்சி பொறுப்பிலிருந்து தூக்கப்பட்டார் நமக்கு தெரியாது. அது தெரியும் போது அப்போ நம்ம பேசலாம். மற்றபடி ஒரு கட்சியில் யார் மேலே வேணால் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பான், அதை மைனாரிட்டி மெஜாரிட்டின்னு நம்ம பார்க்க முடியாது.
தமிழக காங்கிரஸ்ல தொடர்ந்து ஒரு மோதல் போக்கு உருவாகிட்டு இருந்தீங்க. புதுசா வந்து பதவியேற்றிருக்க செல்வ பெருந்தகை வந்துட்டு எத்தனை காலம் வந்து நம்ம கூட்டணியோட இருக்கணும், தனிச்சு செயல்படணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரில இளங்கோவன் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, நாம வெற்றி பெறதுக்கு காரணமே திமுக தான் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இளங்கோவன் சொல்கிறது உண்மை. ஏன்னா கலைஞர் அவர்கள் இவங்களை கழட்டி விட்டார் ஒரு தேர்தலில், ஞாபகம் இருக்கா? எல்லாரும் போட்டிக்கிட்டாங்க, டெபாசிட் போச்சே. சிவகங்கை தொகுதியில் மதிப்புக்குரிய கார்த்திக் சிதம்பரம் என்ன வாங்கினார்? 39 தொகுதியில் யாராவது டெபாசிட் வாங்கினாங்களா? இதான் காங்கிரஸினுடைய ஐவேஜ். இல்லை தனித்து நிற்கணும்னு யாராவது பேசுனா அவர் மூளை மழுங்கி போனவன் தான் அப்படி பேச முடியும்.
இல்ல, அந்த கட்சியை வந்து நம்ம தனிச்சு செயல்படணும் அப்படின்ற ஒரு முயற்சியில தானே செல்வ பெருந்தகை பேசுறாரு.
இல்லை, இதில் என்னங்க முயற்சி இருக்குது? காங்கிரஸுக்கு வேறும் விழுதும் கிடையாது. இன்னொரு கட்சியை நம்பி தான் வாழணும், திமுகவை நம்பி தான் வாழணும். எனக்கு சுயேட்சையாக செயல்படுவோம்னா என்ன சுயேட்சையாக செயல்படுவேன்? ஒரு பிச்சைக்காரன் சுயேட்சையாக செயல்பட முடியுமா? Beggars cannot be the choosers. பிச்சைக்காரன் வந்து ஐயா அம்மா எனக்கு மட்டன் பிரியாணி பிச்சை போடுங்கன்னு கேட்க முடியாது. இளங்கோவன் வந்து நீண்டகால கொத்தடிமை. திமுக அப்புறம் அண்ணா திமுகவில் இருக்கும்போதெல்லாம் அவங்களுக்கு கொத்தடிமையாக இருந்தவர். அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கும்.
இல்ல, அவர் வந்து புதுசா பொறுப்பேற்றிருக்காரு, அதனால அந்த கட்சியை வளர்க்கணும்னு பாக்குறாரு. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராமம் தோறும் வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு ஒரு நடைப்பயணம் போகணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. என்ன தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
கிராமம் தோறும் காங்கிரசாரின் கால் வந்து படியணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு செல்வ.
பதியட்டுமாங்க? இப்போ என்ன பதியாமலாம் இருக்கு சொல்லுங்கள்.
எனவே கிராமந்தோறும்னா என்ன ப்ரோக்ராம் வச்சுருக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக போகிறீங்க, அதெல்லாம் இல்லாமல் சும்மா போவோம் அப்படின்னு சொல்லி டூரிஸ்டாக அது. காங்கிரஸ் கட்சியாலலாம் இனிமேல் முன்னுக்கு வர முடியாது.
எதிர்கட்சியே இப்போ வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு இந்த இப்போ வெற்றி பெற்றதை வந்து பாத்தீங்கன்னா இவிஎம் மிஷின் மேல ஒரு குறை சொல்லாம இருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இவிஎம் மீது சொல்லப்பட்ட அத்தனை புகார்களும் குற்றச்சாட்டுகளும் அப்பட்டமான பொய். இன்றைக்கி மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்க? எங்களுக்கு இவிஎம் மேலே எந்த இதுவும் இல்லை, புகாரும் இல்லை. காங்கிரஸ் கட்சியும் தெளிவாக சொல்லிட்டானே. அப்போ இதுவரைக்கும் சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? ராகுல் காந்தி என்ன சொன்னார்? இவிஎம் வச்சு வந்துடுவான் சொல்லலையா? அப்போது பிரியங்கா காந்தி சொல்லலையா? எல்லாம் தப்பு இல்லையா? அதுக்கு மன்னிப்பு கேட்பீங்களா? அந்த நேர்மை அவருக்கு உண்டா? கிடையாது.
இதுவே தோல்வி அடைஞ்சிருந்தாங்கன்னா, தோல்வி பெற்றிருந்தாங்கன்னா
இதுதான் காங்கிரஸ் கட்சி. தோல்வி பெற்றிருந்தா ஐயோ இவிஎம் தான் ஜெயிச்சான்னு சொல்லுவோம். நேர்மையற்றவர்கள், அவங்களுக்கு எந்த கொள்கை கோட்பாடும் கிடையாது. யாரிடமாவது அண்டிக் கொண்டும் உண்டிக் கொண்டும் பிச்சை எடுத்துக்கொண்டும் அவர்கள் போடுகிற பிச்சை சோற்றை தின்று கொண்டும் வாழக்கூடியவன் தான் காங்கிரஸ்காரன். stalin சாப்பிட்ட எச்சில் தான் நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க இல்லையா? எச்சி தட்டில் சாப்பிட்ற பையன் நீ, உனக்கு என்ன தன்மானம்? கிடையவே கிடையாது.
மாநில அந்தஸ்து பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாத்தீங்கன்னா 2 இடத்துல தனி சின்னத்துல போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க வந்து இந்தியா கூட்டணியில பங்கேற்கும் போது அவருக்கான அந்த மரியாதை கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, இதுக்கு காரணம் என்ன?
இல்லை, யாருமே விடுதலை சிறுத்தைக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க.
என்ன காரணம்?
எந்த கால, ஏன்னா அவங்களுக்கு செல்வாக்கு கிடையாதுங்க. நீங்கள் ராம்விலாஸ் பாஸ்வான் எடுத்துக்கோங்க, பீகாரில் சொந்த செல்வாக்கில் கட்சி நடத்துகிறாரு. மாயாவதி சொந்த செல்வாக்கில் கட்சி நடத்தி 4-5 முறை முதலமைச்சர் ஆயிட்டாங்க. அதை மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும். தமிழ்நாட்டில் மட்டும் திமுகவை அந்த காலத்தில் ஜெயலலிதாவை, அதற்கு முன்பு மூப்பனாரை நம்பி அவருடைய நிழலில் அண்டி கட்சி நடத்தினவர் திருமாவளவன். இந்த ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க இல்லையா, மக்கள் நல கூட்டணி, அதில் வைகோட்டை காசு வாங்கினது திருமாவளவன், இவ்வளோதான் காசு, இன்னும் வைகோ மிரட்டினதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக வந்தது. ஏன்னா காசுக்கு சோரம் போகும்போது நமக்கு என்ன அரசியல் வாழுது சொல்லுங்க.
ஓகே, அதே போல மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு நாம் தமிழர் கட்சி 8% வந்து வாக்கு சதவீதம் பெற்றிருக்காங்க. 2026 அவர் வந்துட்டு எதிர்கட்சி ஆகும்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்களே, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நாம் தமிழர் கட்சி காசு கொடுக்காம ஓட்டு வாங்கினவன் திருமாவளவன் அப்படி இல்லை. seeman அவருடைய கட்சியினுடைய வேட்பாளர்கள் 10 பைசா செலவழிக்கலை. ஏன்னா அந்த ஓட்டு உண்மையான ஓட்டு. ஏன்னா எதிர்காலத்தில் அந்த ஓட்டு அதிகமாகும்னு சொன்னால் நமக்கு ஒன்றும் அதில் ஆட்சேபணம் இல்லை. ஏன்னா திமுகவை பலவீனப்படுத்தும்.
அதிமுக தனிச்சு போட்டிட்டாங்க, தேமுதிகவுடன் கூட்டணி வச்சு 20% வந்து வாக்கு சதவீதம் வந்து பெற்றிருக்காங்க. கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலை நாங்கள் அதிகமாக பெற்றிருக்கோம், இதுவே எங்களுக்கு வெற்றி தான் சொல்லி எடப்பாடி பழனிசாமி புள்ளி விவரத்துடன் பேசுறதை எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமிக்கு புள்ளி விவரத்தை அனலைஸ் பண்ணக்கூடிய அறிவு கிடையாது. அதெல்லாம் படிப்பு வேணுங்க. பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எம்எஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கணும். எடப்பாடி என்ன படிச்சிருக்காரு? அவருக்கு ஐக்கியூ என்ன 93 இருக்குமா, இல்லை இன்னும் கம்மியாக இருக்குமா? சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறான், ஆட்டிசம்னு ஒரு வியாதி இருக்குது, 93 இருந்தாலே இது ஆட்டிசம்ங்கிறான். ஏன்னா இவருக்கு என்னங்க புள்ளி விவரத்தை அனலைஸ் பண்ணதுக்கு இவருக்கு என்ன தெரியும்? இதுக்கு முன்னால் நீங்கள் என்ன வாங்கினீங்க? ரெண்டாவது கட்சி, பெரிய கட்சி. அப்போது தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளில் எத்தனை தொகுதியில் நீங்கள் ரெண்டாவது இடம் வந்தீங்க? 39லையும் வந்திருக்கணும்ல, வரல. சில தொகுதியில் கேவலத்திலையும் கேவலம், நாம் தமிழரை விட கீழே டெபாசிட்டு கிட்டத்தட்ட. நீ என்ன பெரிய கட்சி? இப்போ இதுக்கு எடப்பாடி ஏதாவது விளக்கம் சொன்னாரா? அதை விட போன முறையை விட அதிகமாக வாங்கியிருக்கேன்னு சொன்னால் புள்ளி விவரத்தை பரிசீலிக்கக்கூடிய அறிவு, ஆற்றல், திறமை எதுவுமே இல்லாதவர் எடப்பாடி. A + B whole ஸ்கொயர்னா அவருக்கு தெரியுமா? இல்லை அவர் பரம்பரையில் யாருக்காவது A + B whole ஸ்கொயர்னா என்னன்னு தெரியுமா?
அவர் மகன்கள்லாம் படிச்சு தானே வந்திருக்காங்க.
படித்து வரட்டும், நமக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. இவரை பொறுத்த மட்டும் புள்ளி விவரங்களை பகுப்பாய்வு செய்வதில் இவருக்கு எந்த ஆற்றலும் கிடையாது. He has misread.
Okay, இப்போ அதிமுக வந்து பிளவுபட்டிருக்கிறது தான் இதுக்கான காரணமா, இல்ல வந்துட்டு எடப்பாடி தலைமை வந்து சரியில்லைங்களா?
அவங்க வெற்றி எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்தும். யூனிஃபையிங் ஃபேக்டர் என்ன? வெற்றி. தோல்வி எல்லாத்தையும் பிளவுபடுத்தும். அதிமுக 40 இடத்துலையும் மு க ஸ்டாலினிடம் தோற்றுவிட்டது. அப்படி தோத்த பின்னால் அந்த தோல்வி பிளவுபடுத்தும். ஏன்னா அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி அதிமுக ஆளாளுக்கு ஒன்று ஒன்று. இப்போ செங்கோட்டையன் நாளைக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பலாம், வேலுமணி கிளப்பலாம், அவர் கிளப்பலாம், இவர் கிளப்பலாம். சொல்லுங்கள். இப்போ ஜெயக்குமார் என்ன பண்ணார்? பிஜேபியோட கூட்டணி வேண்டாம், கூட்டணி வச்சா நமக்கு தென் சென்னை கிடைக்காது, பிஜேபிக்காரன் தென் சென்னையை கொண்டு போயிடுவான், தென் சென்னையில் தான் என் பையன் நிற்கிறான், எனவே பிஜேபியோட கூட்டணி வந்தால் என் பையனுக்கு சீட்டு இல்லாமல் போயிடும், எனவே இந்த கூட்டணியை உடைச்சிடணும். இன்னும் உடைச்சார், நல்லது. தென் சென்னையில் சீட்டு கிடச்சிது, நின்னார் அவர் பையன், டெபாசிட் போச்சே. என் தோக்கிறத பற்றி நான் பேசவே இல்லை, வெற்றி தோல்வி சகஜம். ஏன் டெபாசிட் போச்சு? மானம் உள்ளவன் நாண்டுட்டு நிற்கணும்ல, ஏன் நாண்டுட்டு நிற்கல? இதான் இங்கே அதிமுகவை பொறுத்த மட்டும் அவர்கள் எடுத்த முடிவு தவறான முடிவு. அது annamalai மேலே குறை சொல்லிக்கிட்டு இருந்தால் அதெல்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அண்ணாமலையினுடைய ஐக்கியூவுக்கு அதிமுகவில் உள்ள அத்தனை பேருடைய ஐக்கியூ ஒன்றா சேர்த்து கூட்டினாலும் அவருடைய ஐக்கியூவுக்கு ஈக்குவலாக வராது. தற்குறி கும்பலுங்க.
ஸோ பாஜக வந்து கூட்டணியில வந்துட்டு இப்போ 11% வந்து வாக்கு சதவீதம் வந்து பெற்றிருக்கு பாஜக தனித்து. டோட்டலா வந்துட்டு 18% என்டிஏ கூட்டணியில தனியா வந்துட்டு பாஜக 11%. இந்த வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா 2 லட்சத்தில் ஒரு வாக்கு சதவீதம் பிஜேபிக்கு வருவது இதுதான் முதல் முறை. பிஜேபி கட்சிக்கு 3%, 4%, 6% இப்படி தானே வந்துக்கிட்டு இருந்தா, இன்னைக்கு 11%. எனவே இதில் Annamalai யினுடைய உழைப்பு இதனுடைய ஒவ்வொரு அம்சத்துலையும் இருக்குது.
அதுவே இந்திய அளவுல பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல பாஜகவின் கோட்டையாக இருந்தது. அந்த இடத்துல வந்துட்டு பாஜக தோல்வியடைய காரணம் என்னவா பாக்குறீங்க?
யோகி ஆதித்யநாத் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய எதிரிகள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விட்டார். எதிரியை எப்பவுமே ஒன்று சேர விடக்கூடாது, டிவைட் அண்ட் ரூல். ஆனால் இவர் என்ன பண்ணார்? யாதவ், முஸ்லீம், மாயாவதியினுடைய கம்யூனிட்டி அல்லாத மற்ற தலித்து, இப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விட்டார். இவங்க சேரும்போது நாட்டில் உள்ள கிரிமினல் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டான். அப்போ அது பவர்ஃபுல் இதாகிட்டுது. அதை எதிர்த்து உங்களால் நிற்க முடியலை. அதான் விஷயம்.
ஓகே, உத்தரப்பிரதேசத்துல வந்துட்டு இந்த தோல்விக்கு காரணமா வந்துட்டு இப்போ பாஜக அந்த இடஒதுக்கீடு விவகாரத்தை வந்து காங்கிரஸ் கையில் எடுத்துச்சா, இல்ல வந்துட்டு உத்தரப்பிரதேசத்துல கூடிய பெண்களுக்கு வருடம் 1 லட்சம் தருவதாக வந்து காங்கிரஸ் ஒரு அறிவிப்பு இருந்தாங்க காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள், அது வந்துட்டு எடுபட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, காங்கிரஸ் அப்படி சொன்னது ஒரு மோசடி என்பதில் காங்கிரஸ்காரன் தெளிவாக இருந்தான். மக்கள் ஒரு சில பேர் தெளிவில்லாமல் இருந்திருக்கலாம். மற்றபடி அதனாலலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எதிரிகளை ஒன்று சேர்த்து விட்டார், ஸ்ட்ராட்டஜிக்கல் மிஸ்டேக், அதுதான் விஷயம்.
ஓகே, இந்த மற்றபடி இந்த இடஒதுக்கீடு இல்ல அந்த 1 லட்சம் தான் மோசடி பண்ணால்தான் அந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அப்படி நான் பிராண்ட் பண்ண விரும்பலை. காங்கிரஸ் கட்சிக்கு நேர்மை கிடையாதுங்க. அவன் எல்லா கைவாளித்தனத்தையும் பண்ணுவான், வந்த வரைக்கும் வரவு. அதனால தான் ஜெயிச்சானா நான் சொல்ல முடியாது. ஆனால் அதனால் அவனுக்கு ஆதாயம் வந்துச்சு. 1 லட்சம் தரேன், 2 லட்சம் தரேன், தரவனுக்கு தானே கஷ்டம், இவன் பொய் சொல்லக்கூடியவன் தானே. எனவே இவர்கள் அந்த பொய்களை சொல்லி ஓட்டுகளை கொஞ்சம் வாங்கினாங்க, அது இல்லைன்னு மறுக்க முடியாது.
ஓகே, தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிட் போல் வந்து வெளியில வந்துச்சு. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல பாஜக தான் வெற்றி பெற போகுது பெரும்பான்மையான இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு வெளியில வந்தோடனே பங்கு சந்தை இருந்து ஸ்டாக் மார்க்கெட்டு ஹைல போச்சு, பெரும் வீழ்ச்சியில போயிட்டு இருந்துச்சு. அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிந்து இந்த தேர்தல் முடிவுகள் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த டவுன் ஆச்சு பங்கு சந்தைகள். இதற்கு காரணம் வந்துட்டு ராகுல் காந்தி சொல்றாரு, பங்கு சந்தையில ஒரு முறைகேடு பண்ணியிருக்காங்க பாஜக அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் பண்றாங்களே, உங்களோட கருத்து என்ன?
ராகுல் காந்திக்கு பங்குச்சந்தை பற்றியோ இந்திய பொருளாதாரம் பற்றியோ எந்த அறிவும் கிடையாது. அவர் வாய்க்கு வந்ததை உளருவார்.
டேட்டாவோட வச்சு பேசுறாருங்களே.
என்ன டேட்டா வச்சிருக்காரு சொல்லுங்க. ஏங்க, பங்குச்சந்தை ஏற்ற இறக்கம் உள்ளதுங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். அது தேர்தல் மாதிரி ஒரு அரசு அதிகாரம்.
யாருக்கு வருகிறது என்று சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு அதிகாரம் போகணும், போகுதா போகலையான்னு பார்ப்பாங்க. போனால் பங்குச்சந்தை ஏறும், போகலைன்னா ஏறாது. இதுதான் விஷயம். ஏன்னா பங்குச்சந்தையில் அதில் ஊழல் பண்ணி மோசடியெல்லாம் பண்ண முடியாது. நம்ம அதில் தெளிவாக இருக்கணும். ஏன்னா ராகுல் காந்தி சொல்கிறதெல்லாம் அப்பட்டமான பொய்.
பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்றாருன்னா, இந்த ஆட்சி வந்து நிலைக்காது, மார்ச் மாதத்து அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துல கவிழ நேரிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு. உங்க கருத்து என்ன, உங்க பதில் என்ன?
இதெல்லாம் கருத்து இல்லைங்க, இது குடிச்சு போட்டு உளர்றது. மேலும் வந்து வைத்தறிச்சல்ல பேசுறது. மோடி அவரை காயடிச்சு வச்சிருக்கார். சுப்பிரமணிய சுவாமியை காயடித்தவர் யார்? மோடி. வேற யாரும் அவனை ஒன்றும் பண்ண முடியாது. அவனுக்கு பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு எம்பி கேட்டான், யார்? சுப்பிரமணிய சாமி. கொடுக்கல. கடைசியில் காலில் விழுந்தான். அப்புறம் நியமன எம்பி கொடுத்தாங்க. நியமன எம்பின்னா சச்சின் டெண்டுல்கர் கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி நியமன ஓட்டுரிமையெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த நியமன எம்பியும் இல்லைன்ட்டார். இவர் நான் எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும், ஆச்சா பூச்சா ஆக முடியலையே. பிஜேபியினுடைய தலைமை உன்னை ஒரு சிறு அளவுக்கு கூட மதிக்கலை. ஏன்னா நீ வந்து வாய்க்கு வந்து உளறிக்கிட்டு இருக்க. மோடி பிரதமர் ஆக முடியாதுன்னு சொன்ன, ஆயிட்டாரு. நாண்டுட்டு நிற்கணும்ல, கேளுங்க அவனை, ஏன்டா நாண்டுட்டு நிற்கலை கேட்கணுமா இல்லையா? அதே மாதிரி மார்ச் மாதம் வரைக்கும் போகிறேங்க. இப்போ என்ன மாதம்? இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதுக்கப்புறமும் ஆட்சி கவலை இல்லைன்னா இவர் நாண்டுட்டு நிற்கணும்ல, நிற்பானா? இல்லை மானம் கெட்டவங்க. சுப்பிரமணியம் சுவாமி மனிதன் அல்ல.
சார், இப்ப இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு நீடிச்சு வருதா வந்துட்டு தொடர்ந்து பேசிட்டு வராங்களே, என்ன காரணம்?
மோதல் போக்கு என்பதை நான் பார்க்கல. ஆர்எஸ்எஸ் எல்லா விஷயத்திலையும் பிஜேபி கட்சி விவகாரத்தில் தலையிடுவதை மோடியும் அமித்ஷாவும் நிறுத்திட்டாங்க. நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னா. வழக்கமாக என்ன சொல்லுவாங்க, ஆர்எஸ்எஸ்க்கு தான் பவர், அவங்க நினச்சா மோடியை தூக்கிடுவாங்கன்னு. ஒன்றும் பண்ண முடியலை. மோடி நினச்சா ஆர்எஸ்எஸ் தூக்கிடுவார். இப்போ யாருக்கு பவர் அதிகம்? மோடிக்கும் அமித்ஷாவுக்கும். எனவே அவங்க என்ன சொன்னாங்க, நட்டாவை கூப்பிட்டு சொன்னாங்க, ஐயா நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், நீங்கள் இதில் ஒன்றும் தலையிட்டு ஆலோசனை அது இதெல்லாம் வேண்டாம்னாங்க. இதில் என்ன இருக்குது? இப்போ பெரியார் திக்கா இருக்குது, வீரமணி இருக்கார்.
ம்.
அவங்க ஆலோசனையை கேட்டால் திமுக செயல்படும்?
இல்ல.
அவங்க ஒரு கட்சி, இவங்க ஒரு கட்சி, அப்படி அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
ம். ம்.
இல்லை மோதலே இருந்தால் கூட என்ன கெட்டு போச்சு சொல்லுங்கள். பிஜேபி இண்டிபெண்டாக ஆட்சி நடத்துது, அவனுக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருக்குது. நீ வெளியில் உட்காந்துக்கிட்டு ஆலோசனையை பண்ணிக்கிட்டு இருப்ப, தேவையில்லை.
இந்த மோடி அவர்கள் பொறுப்பேற்றதை வந்துட்டு ஆர்எஸ் பிடிக்கல அப்படின்றத ஒரு தகவல்லாம் பேசப்பட்டு வருது. என்ன காரணமா இருக்கும்?
அதெல்லாம் பொய், அப்பட்டமான பொய். அதாவது மோடி பதவியேற்றது இவர்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ் கலைக்க வேண்டியது தானே? இல்லை, அப்பட்டமான பொய்ங்க, கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறது. சமூக விரோதிகள், நேர்மையற்றவர்கள், தற்குறிகள், இவங்க கிளப்பி விடுவான்.
மூன்றாவது முறையா பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு ஆட்சி பொறுப்பேற்ற அன்றைக்கு பார்த்தீங்கன்னா காஷ்மீர்ல ஒரு பயங்கரவாத தாக்குதல், அது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான் சொல்லிட்டு வராங்க. அது வந்து கண்டுக்கல, என்ன காரணமா இருக்குங்க தொடர்ந்து இந்த போக்கு வந்து நீடிச்சு வருது காஷ்மீர்ல?
அவங்க மூணாவது முறை மோடி ஆட்சிக்கு வந்துட்டார். ஜவஹர்லால் நேருவுக்கு அப்புறம் மூணாவது முறை பிரதமர் மோடி தான். இது பல பேருக்கு வயிறு எரிஞ்சு கரிஞ்சு போச்சு. ஏன்னா ஏதாவது கெடுதல் பண்ணணும். அப்போ கெடுதல் பண்ண சௌரியமான இடம் எது? காஷ்மீர். அங்கே வைடா குண்டு, யார்? சமூக விரோத சக்திகள், அந்நிய நாட்டு கைக்கூலிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து வச்சான். இப்போ அதை க்ளோஸ் பண்ண நேற்று ஒருத்தனை சுட்டு கொண்டு இருக்காங்க, இன்னும் 50 பேரை சுட்டு கொள்வான்.
மத்திய பிரதேசத்துல பாஜக எம்பி கங்கனா ராவத் அவர்கள் வந்து விமான நிலையத்துக்கு சென்ற போது அங்க இருக்கக்கூடிய ஒரு சிஎஸ்ஐ வீரர் வந்து கன்னத்துல அரைஞ்சிருக்காங்க. காரணம் வந்து அம்மா வந்துட்டு போராட்டம் பண்ணாங்க விவசாயிகள் சார்பாக, அப்போ வந்து இழிவா பேசிட்டாங்க, அதில் பழிவாங்கும் நோக்கத்தை தான் நான் அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்களே, உங்களோட கருத்து என்ன?
இல்லை, இதெல்லாம் அயோக்கியத்தனம். அரசு ஊழியருக்கு சில கடமைகள் இருக்குது, அதை ஏற்றுக்கொண்டு தான் நம்ம கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்திருக்கோம். அப்போ நமக்கு என்ன உத்தியோகம் கொடுத்துருக்காங்க? பந்தோபஸ்து. அப்போ எந்த விஐபிக்கு உங்களுக்கு பந்தோபஸ்து கொடுத்துருக்காங்களோ அவங்கள பாதுகாக்கணும். நீ அவங்க கன்னத்தில் அரைவீங்கன்னு சொன்னால் உங்கள் கையை வெட்ட வேண்டியது தானே?
இல்ல அதை கொண்டாடிட்டு வராங்களே இங்க இருக்க.
அது கொண்டாடுவதெல்லாம் நோய் மனம், நோய் பிடித்த மனம். மகாத்மா காந்தி காலத்திலேயே இப்போ வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. கார்வாலி ரெஜிமெண்ட். கார்வாலி ரெஜிமெண்ட்னா தெரியுமா? இந்திய இராணுவத்தில் ரெஜிமெண்ட் வாரியாக இருக்கும். அவங்க வந்து ஒரு போராட்டத்தில் மக்களை சுட சொன்னான், அவன் சுட முடியாதுன்ட்டான். மகாத்மா காந்தி அதை கண்டித்தார். நாளைக்கு நான் ஆட்சிக்கு வந்தாலும் இதே கார்வாலி ரெஜிமெண்டை சேர்ந்தவர்கள் நான் சுடச் சொல்லும் போது சுட மறுத்தால் அது நியாயமல்ல. எனவே கார்வாலியினுடைய அந்த ரெஜிமெண்டினுடைய போக்கை நான் ஆதரிக்கவில்லை. அதே மாதிரி தான் அந்த பெண்மணி, அந்த ஆஃபீஸர், நீங்கள் ஒரு எம்பிக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை விட்டுட்டு கன்னத்தில் அரைஞ்சிங்கன்னா சரி. இப்போ நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் மது விலக்கு, இளம் விதவைகள் அதிகமாக உள்ள மாநிலம்னு கனிமொழி அம்மையார் சொன்னாங்க. அன்றைக்கி அவங்க சொல்லும் போதெல்லாம் நான் கையெடுத்து கும்பிட்டேன். இன்றைக்கும் அப்படித்தானுங்க இருக்குது அப்படின்னு இதே பெண்மணி அடித்தாங்கன்னா,
இல்ல இங்க இருக்கக்கூடிய அதை வந்து கொண்டாடிட்டு வராங்க, காரணம் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க இருக்கவர்கள் வந்துட்டு வட மாநிலத்தில் உள்ள வேலை செய்யும் போது அவங்கள பான் பராக் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி தான் விமர்சனம் பண்ணியிருக்காங்களே. இங்கில இருந்து ஒரு எம்பி அங்க போறப்ப இந்த மாதிரி விபரீதம் நடந்துச்சு என்ன ஆயிருக்கும்?
நாங்கள் ஏர்போர்ட்டில் இந்தியில் பேசிட்டான்னு கனிமொழி பெரிய கம்ப்ளைண்ட்டு. இங்கே அடித்தா அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவங்கள வந்து சிறைப்படுத்தணும், 10 ஆண்டு கடுங்காவல் கொடுக்கணும்.
அது இல்லைன்னா ஒரு அரசு பணிகளில் யூனிஃபார்ம்டு சர்வீஸில் ஒரு டிசிப்ளின் மெயின்டைன் பண்ண முடியாது.
தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க.